என்னக்கா புடவை கட்டினோடனே என்னமோ 6 அடி உயரமாக இருக்கிற மாதிரி இருக்கிற. ஏக்கா இப்படி ஸ்டைலாக புடவை கட்டினா குள்ளமங்க இருக்கிறவங்க கூட நல்லா அழகாக உயரமாக தெரிவாங்க போல இருக்க. பரவாயில்ல பரவாயில்லக்கா. ஏக்கா நம்மளும் நம்ம வீட்டு ஃபங்க்ஷனில் பார்த்துக்கா, இந்த மாதிரி தான் யூனிஃபார்ம் மாரி கட்டணும் பார்த்துக்கா, சூப்பராக இருக்குக்கா. எவ்வளோ ஆச்சு இதுக்கெல்லாம் செலவு? ஏட்டி மனோ, எல்லாமே நம்ம சுள்ளி அம்மா தாண்டி வாங்கி கொடுத்தாங்க. 10 லட்சம் டி ஒருத்தவங்களுக்கு செலவு தெரியுமா? அவங்கக்கிட்ட நல்ல மனம் மெருக்கி நல்லா பழகிக்கிட்டு கொண்டுக்கிட்டு இருந்தால் ஏன் அவங்க செய்ய மாட்டாங்க? உக்காந்துக்கிட்டு அவ்வளவு பொறாம பிடிக்கிறா பாரு இந்த சுள்ளி நாத்தனா. நான் வேணா சொல்லவா வேணும்? ஒரே ஒரு நாத்தனாருக்கு சுள்ளி அம்மா எப்படி செஞ்சுருப்பாங்க? எல்லாம் அவள் படுத்தின சித்திரவதை தான். கொஞ்சம் நஞ்ச சித்திரவதையாக சொல்லு பார்ப்போம். அவ்வளவு சித்திரவதை பட்டாசு இந்த சுள்ளி அவள் நாத்தனாக்கிட்ட. அதெல்லாம் மறக்க முடிய மாட்டி ஒரு பெத்த தாயால். அதனால தான் அவளுக்கு ஒன்றுமே வாங்கி கொடுக்கல பார்த்துக்க. இல்லை நான் வாங்கி கொடுத்துருக்க மாட்டாங்க. ஒழுங்காக யாராக இருந்தாலும் இருக்கிற இடத்துல இருந்தால் தான் எல்லாம் நல்லா இருக்கும் பார்த்துக்க. என்னம்மா பேசுகிறாளோ உக்காந்துக்கிட்டு. சரி அது கிடக்கட்டும். உங்கள் நாத்தனாரோ என்னென்னமோ பேசிக்கிட்டு உட்காந்துருக்குதுல ரெண்டு சேர்ந்துக்கிட்டு, என்ன கதை அது? ஏட்டி மனம் எப்படியா இருந்தாலும் நம்ம வீட்டு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் குறை சொல்கிற அளவோ, அடுத்த வீட்டு ஃபங்க்ஷனில் நின்னாலும் குறை சொல்கிற அளவோ, இவ்வளோலாம் என்னத்துக்குதான் இப்படி பண்ணிக்கிட்டு நிற்கிற அளவோ தெரியலையே. ஐயய்ய பாவண்டி. ஆனால் நீனு பஞ்சவரம் தக்கலாம், ஆனால் உன் பெரிய ஓரவத்தியா நல்லா எங்கேயோ போய் தனியாக இருந்து தப்பிச்சுக்கிட்டா பாரு நல்லா. ஆனால் நீங்கள் ரெண்டு பேர் தான் நல்லா இழிச்ச வாய். ஆமாக்கா, யாக்கா அதை கேட்குற? நாங்கள் ரெண்டு பேர் தான் படுறோம் பாரு பாடு இந்த பொம்பளை கிட்ட. ஏதோ எங்கள் நடு நாத்தனா இப்போ கொஞ்சம் திருந்தி எங்ககிட்ட நல்ல பக்கமாக பேசிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் அதுங்க ரெண்டும் பாரு கடவுளுக்கே பொறுக்காத பத்துக்கு அப்படி பேசுகிற அளவு ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு எங்களை தான் பேசுவாளோ இல்லை ஊருக்காரிகளை பேசுவாளோ தெரியாது. எப்போ பாரு மொய் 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 மொய்னு சண்டை கதையாக தாண்டி இருக்கும். என்னத்தை நான் சொல்கிறது, எல்லாம் தலையெழுத்தேன்னு போக வேண்டியது. என்னமோ பிள்ளைய வளர்க்க தெரியாத வளர்த்துப்புட்டு இப்போ ஏண்டி இப்படி பண்ணுறீங்க அப்படி பண்ணுறீங்கன்னு கேட்டால் அது என்ன 5ல் வளைஞ்சது தானே 50ல் வளையும். இது இந்த பொம்பளை இந்த யார் என் மொட்டைச்சி மாமியா நிற்கித. இப்போ என்னமோ மருமகளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு ஆடுற மாரி தெரியும். ஆனால் அது இல்லை கதை. மவுளோட அடக்க தெரியாத நம்ம பக்கம் சேர்ந்துக்கிட்டு நிற்கிறது. ஏன்னா மவுளோலும் சேர்ந்து கீனி கீழே போடுறாள் அந்த மொட்டைச்சியை. அதனால நம்ம பக்கத்தில் இருந்தால் நம்ம எதுவும் சண்டை போட்டோ கொண்டாக்கா நம்ம சப்போர்ட் பண்ணுறோம்ல, அதுக்கோசரம் தான்க்கா. என்ன பண்ணுறது, இந்த மாதிரி குடும்பம்னு தெரிஞ்சால் அப்பயே நம்ம வாக்கப்படாமல் கடந்திருக்கலாம். எங்கிட்டையாவது யாராவது ஒரு போலீஸ்காரரையோ ஒரு பெரிய IAS ஆஃபீஸரையோ இல்லை ஒரு கலெக்டரையோ யாரையாவது கட்டி இருந்திருக்கலாம். இந்த வீட்டில் வந்து வாக்கப்பட்டதுக்கு எங்கள் அழகுக்கெல்லாம் என் அழகுக்கும் பஞ்சவர்ணத்துக்கு அழகுக்கும் எங்கே போய் நாங்கள் மாட்டிருக்கணும் தெரியுமா? எங்கள் தலையெழுத்து இங்கே வந்து மாட்டிக்கிச்சு. சரிட்டி உடுட்டி என்னமோ வாயை நான் கிளப்பி விட்டா. ஏக்கா என்ன கைவ ஒரே வழியாக புலம்புறால.
சரி விட்டுட்டி, என்ன பண்றது சொல்லு பார்ப்போம். எல்லாம் நமக்கு வாய்ச்ச சரி கிடையாது, நம்ம என்னத்தை பேசுறதுக்கு இருக்கு. ஏட்டி அங்கே உட்காந்துக்கிட்டு அப்படி இல்லாட்டி குறு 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 குறுன்னு பார்க்குறாள் போல. ஏதோ வயசு பொம்பளை வயது யார் அது? நம்ம நாத்தனார்வ பார்க்குறாளுவோ சரி ஒத்துக்கலாம், சுள்ளி நாத்தனா பார்க்குறா பொறாமையில ஒத்துக்கலாம். அதுக்கு என்னட்டி பின் பக்கம் லாஸ்ட் ரோவில் இந்த கிழவிகளாம் சேர்ந்துக்கிட்டு ஒரே பாட்டா பாடுறாளுல, விட்டா கண்ணு தண்ணி விடுவாளுவ போடுறக்க. ஏட்டி அப்படி போய் நம்மளை பத்தி அப்படி என்ன புரணி பேசுறாளுன்னு தெரியல. ஏட்டி ஏட்டி ஏ சுள்ளி சாயா, நம்ம மூணு பேரும் இந்த மேடை விட்டு இறங்கி கிட்டத்துல போய் எல்லாரையும் விசாரிப்போம். இன்னும் பொறாமையில பொங்கி சாவட்டும். பின்ன என்ன பின்ன ஊர் உலகத்துல அவ்வளவுதான் எல்லாம் வச்சிருப்பாலும் நம்மள ஒண்ணுமே இல்லாத மொட்டை சிரிக்கணும்னு நினைச்சாலுவோ. எப்பா பாரு, ஒருத்தி ஒரு புது புடவை கட்டுறதில்ல, ஒரு புது நகை போடுறதில்ல, ஒரு சடை பிடுறதில்ல, ஒரு பூ வைக்கிறதில்ல, புதுசா ஒரு இடம் வாங்கக்கூடாது, ஒரு வீடு கட்டக்கூடாது, ஒரு கார் வாங்கக்கூடாது, பொறாமையிலே வாழ்றாளுவோ நம்ம ஊருக்காரிவோ. ஏட்டி இன்னைக்கு இவளுக்கு பொறாமையை தெளிய வைக்கணும் டி. வாட்டி போவோம், மூணு பேரும் போய் வருசலா நின்று என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு வந்துருவோம் ஒரு எட்டு. அப்பதான் இதுங்களுக்கு திமிரு அடங்கும், பொறாமையில கொளுத்து சாவட்டுன்றேன். என்னடி அது நூறே இருந்தாலும் ஒருத்தி உட்காந்துக்கிட்டு அழுவுறா பாரு இந்த சுள்ளி நாத்தனா. உம்மா ஆசை பொறுமை எல்லாம் இருக்கிறவளுவோ என்ன பண்ணணும்? ஒரு பந்த பாசமா இருக்கணும் ஒரு அண்ணிக்காரிக்கிட்ட. சரின்னு அண்ணியை சேர்ந்தவங்களும் செய்வாங்க, இல்லை ஆத்தாக்காரி செய்வாங்க. ஒன்றுத்துக்கும் இல்லை. என்னைக்கோ கொண்டு போய் விட்டுட்டாலும் நம்ம சொல்லி ஸ்டேஷன்ல. அதுக்குன்னு இன்ன வரைக்கும் அவ வெப்பனா திப்பனான்னு வந்ததுலேருந்து பேசிட்டு கிடக்காட்டிமானோ. வாங்கிட்ட சொல்றதுக்கு இருக்கு அம்மா பேச்சு பேசிட்டு கிடக்குறான். என்னம்மா அவ கால் அனுப்பணும், அமுக்கிறதுக்கு ஆள் வைங்கன்றா, அவளுக்கு 50,000க்கு சீலை வேணுன்றா. நம்ம நாங்களாம் நீ சொன்ன மாதிரி நாங்கள் ரெண்டு பேர்லாம் வானம் வானம் தான் சொன்ன சொல்லி அம்மாட்ட. அவங்க தான் நீங்கள் என் கூட பிறந்த என் பொண்ணு என் புள்ள கூட பிறந்த அக்கா தங்கச்சி மாதிரி எல்லாம் ஒட்டுக்கா இருக்கிறீங்க. என் புள்ளை நான் நினைக்கிறேம்மா, நீங்கள் நல்லபடியாக நீங்களும் போட்டுக்கிட்டு இருங்கம்மா, அப்போதாம்மா சந்தோஷமா இருக்கணும். அவங்க வாங்கி கொடுத்தாங்க டிமானோ. அப்புறம் என்ன நீ சொல்றது சரிதான் அக்கா. இப்போ காலகட்டத்தில் எந்த உறவு வந்து சாதிக்குது நமக்கு? எல்லா ஃப்ரெண்ட்ஸுங்க சர்க்கிளும் பெரத்தியாருங்க தான் நமக்கு நல்லது கெட்டது செய்கிறாங்க, வந்து நிற்கிறாங்க நம்ம ஃபங்க்ஷனுக்கு. எல்லாம் பொறாம பிடிச்சவளோ தான் வராளோ போறாளோ, என்னத்தை சொல்றது. அஞ்சம்மா உன்னை நான் பார்க்காம மனோஜ்கிட்டயே பேசிக்கிட்டு இருக்கிறேன். சரி சரி, என்ன வீட்டில் தம்பி பசங்களா எல்லாம் நல்லா இருக்கிறாங்களா? என்ன ஃபங்க்ஷன் வைக்கிறேன்னு கேள்விப்பட்டு எப்போ நீ வைக்கிற? சொல்லு பார்ப்போம். இதே மாதிரி நம்மளும் நல்லா மேக்கப் போட்டுக்கிட்டு நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு நிற்போம். என்ன அப்புறம் நமக்கு என்ன காசு பணத்தை சேர்த்து வச்சு என்னத்தை கண்டோம்? பொசுக்கு பொசுக்குன்னு தான் உயிர் போகுது. அப்புறம் என்னத்தை நம்ம சேர்த்து வச்சு என்னத்தை கொண்டு கொண்டாட போகிறோம்? எல்லாம் இருக்கிற வரைக்கும் அனுபவிச்சுட்டு பூடணும் பார்த்துக்க. என்ன நான் சொல்றது எப்படி? ஆமாம் நீ நீங்கள் சொல்கிறது தான் கரெக்டு பார்த்துக்குங்க. ஏன் நீ நல்ல நாளாக பார்த்து நீங்களே சொல்லிடுங்க. நீ காது குத்தி வைக்கிறதுக்கு என்ன உங்களுக்கு தான் தோதா இருக்கணும். எப்படினாலும் உங்கள் செலவு உங்களுக்கு தானே செலவு அதிகமாக வரும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஒரு டேட்டு ஃபிக்ஸ் பண்ணி நீங்களே முடிவு பண்ணுங்க. நீ நம்ம ஊர் பக்கம் தாயம்மா வீட்டில் தான் எல்லா பொறுப்பையும் ஒப்படைச்சிடுறது. உங்களுக்கு தெரியாதா இருக்குது. எல்லாம் நீங்களே பார்த்து நல்லது கெட்டது செய்யுங்க. நீங்கள் இதை தான் செய்யணும் இதை தான் பண்ணணும்னு நானாக கேட்கவா போகிறேன்? எங்கள் அண்ணன் மாவா தான் எனக்கு வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்ததுக்கு 30 பவுன் எடுத்து கொடுத்துட்டால. இன்னும் நான் அப்படி என்ன வல்கராவாக பேச போகிறேன்? அப்படி என்ன நான் ஒரு பச்சதாவம் இல்லாதவளா? நான் ஒரு பாவ முனியம் பார்க்க தெரியாதவளா? அப்படி மனசாட்சி இல்லாத வாங்கிக்க போகிறோம். ஊர் உலகத்தில் என்ன செய்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியாதா? அதே நீங்கள் செஞ்சால் போதும். இல்லை அதை விட கம்மியாக செஞ்சாலும் நான் வாங்கிக்க போகிறேன். அதுக்கு என்ன, என் அண்ணன் என் தம்பி நீங்கள் செய்கிறத நான் ஏற்றுக்க போகிறேன்.
அதனால் நீங்களே அண்ணனோட கலந்து பேசி ஒரு டேட்டு சொல்லுங்க அண்ணி. அடுத்த மாதம் போல் நம்மளும் காது குத்தி வச்சுக்குவோம். எனக்கு உங்கள் மூணு பேரையும் பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ணி. நல்லா சூப்பராக மேட்சி மேட்சாக எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு நகை நட்டெல்லாம் மாட்டிக்கிட்டு அம்மா சந்தோஷமா இருக்கு. நீங்கள், நானு, மனு, இந்த எக்கா காரி ரெண்டு பேர் இருக்கிறாள். இந்த எக்காவும் தங்கச்சியும் அவ்வளோ ரெண்டு பேருக்கு எங்கள் அம்மா, என் பெரியம்மா எல்லாம் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு நல்லபடியாக ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு நின்றுக்கிட்டு எப்பயாவது வர ஃபங்க்ஷனை நல்லா கொண்டாடிக்கணும் அண்ணி. இல்லைன்னா நம்ம என்னத்தை காண்றோம்? இந்த வாழ்க்கையில் என்ன சந்தோஷத்தை காண்றோம்? இப்படி தான் நம்ம கொண்டாடிக்கணும், இப்படி தான் சந்தோஷப்பட்டுக்கணும் அண்ணி. சும்மா அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு காசு சேர்த்து வச்சு இறுக்கி வச்சு கடைசியில் கொண்டு போய் நம்மளை சாவடிக்கிறாங்க. நம்ம புதைக்கிற இடத்துல போட போட்டு புதைக்க போகிறாங்க. கரெக்டாக சொல்கிறாங்க பாரு அண்ணி. எக்கா நீ சொல்கிறது தான் கரெக்டு. நீ எது நல்ல நாளை பார்த்து சொல்லு. நம்ம எல்லாரும் நல்ல சந்தோஷமாக போய் நல்லபடியாக முடிச்சு கொடுத்துட்டு வருவோம்க்கா. பஞ்சவர்ணத்தக்கா நீ எடுக்கிற முடிவு தானே சொல்கிறாங்க, அப்புறம் என்ன யோசிக்கிற?
அட யாருடி இவன், நான் எதுக்கிட்டு யோசிக்கிறேன்? அப்பதான் காசு பணம் இல்லாத காணாத கண்டதை கண்ட மாதிரி சண்டை வாங்கிட்டு கிடந்தோம் நாங்க. என் வீட்டுல ஏன் மாவ மாசம் அத்தனை லட்சம் சம்பாதிக்கிறா, எங்களுக்கு என்னட்டி கேடு? நாங்க நல்லதை செய்ய போறோம். எங்க மருமகளுக்கு ரெண்டு பேருக்கும் காது குத்தி வைக்க போறாள். நாங்க எம்மா நிறைய செய்ய போறோம்னு பார்த்துட்டு தானே இருக்க போறீங்க ஊருக்குள்ள. எங்க மாமியாரும் பாவம் எங்களே தஞ்சம்னு நம்பி இருக்கிறாங்க. அவங்களுக்கு தகுந்த மாதிரி தானே நம்ம செய்ய போறோம். என்னடி இருக்குது இதுல?
எம்மா பொறுப்பாக பேசுகிற பாருட்டி பங்கசம் என் மருமவ. ஏமாவ இந்த மாதிரி மற்ற ரெண்டு சிரிக்கி நல்ல ஒன்று நல்ல ஒற்றுமையாக சண்டை கொண்ட வாங்காத இருந்தால் என் மருமவ எம்புட்டு செய்வா தெரியுமா? என்னம்மா அவ்வளோலே அவ்வளோ தலையில் மண்ணை வாரி போட்டுக்கிற மாரி போட்டுக்கிற ஆளுவ சிரிக்குமா அவ்வளோ. நான் என்னத்தை பண்ணுறது சக்காலத்திமா அவ்வளோ. என்னத்தை பண்ணுறதுன்னு தெரியலையா. இந்தா நான் பெட்ட மாதிரி இந்த நடுப்புட்டி அஞ்சம்மா. இவளுக்கு நல்ல அறிவு இருக்குட்டி பங்கசம். எப்படி அண்ணிக்கிட்ட வந்து ஒட்டிக்கிட்டா பாரு. அண்ணிக்கிட்டையும் தம்பி பொண்டாட்டிக்கிட்டையும் எப்படி நின்றுக்கிட்டு எப்படி கடையெல்லாம் போட்டு எப்படி நல்லா போட்டு வாங்கி அடுத்த மாதம் காது குத்து வைக்கிறதுக்கு என்ன மாதிரி பேசிக்கிட்டு இருக்காளுவ. அங்கே ரெண்டு சிரிக்கி உக்காந்துக்கிட்டு சக்காலத்தி பட்ட புள்ளிவ என்ன பண்ணிக்கிட்டு பின்னாடி பேசிக்கிட்டு கோவத்தில் எரிஞ்சு விட்டுக்கிட்டு என்னென்ன பண்ணுறதுக்கு இருக்காளுவா. என்னத்தை சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல டி. இந்த மாதிரி புள்ளிவளை பட்டு நான் எங்கேயாவது போய் என்னாவது பண்ணிக்கலாமோ வரட்டுட்டி. ஏட்டி எனக்கு வர்ற காலகட்டத்தில் என் புருஷனையும் நம்ப முடியல, என் அக்கா காரியம் சரியில்லை டி. ரெண்டு பேரும் ஒன்றா இருந்துக்கிட்டு எப்போ பாரு நம்மளை தனிச்சு விட்டுட்டு இருக்கிறதுக்கு பேசாமல் காசி ராமேஸ்வரனும் போடலாமான்னு வருத்து எனக்கு ஆற்றம் அந்த அளவுக்கு வருத்து பாரு. புள்ளிகளுக்காக நான் முகத்தை பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது என் பேர புள்ளிகளுக்காக. என்னம்மா எப்போ பாரு இந்த சிரிக்கோளும் சரியில்லை. இந்த பெரிய மரமும் இருக்கிறா பாரு, அவளை நல்லவன் நல்லவன் நினச்சான். இப்போதான் தெரியுது அவளை பற்றி எல்லா சகுனி வேலையும். அடுத்தது என் மாமன் இருக்கிறான் பாரு, இந்த பெரியவன். ஐயோ ஐயோ கடவுளை, அவனை சொல்லவே தேவையில்ல. அவன் எப்பப்பெல்லாம் மாறினானோ பொண்டாட்டி தாசனா. அவன் சொல்லட்டாங்களே, இந்த பக்கம் இவ்வளோ தாங்களே சொல்லட்டாங்களே, ஊருக்காரி சொல்லட்டாங்களே, இந்த அஞ்சம்மா சொல்லட்டான், இந்த அஞ்சம்மான்ற மாதிரி அம்புஷன் சொல்லட்டாங்களே. இவ்வளோட்டெல்லாம் இருந்துக்கிட்டு நம்ம என்ன தடி வாழ்கிறோம்? பேசாமல் நம்ம ரெண்டு பேரும் காசி ராமேஸ்வரன் கிளம்பிடுவோம் மாட்டி.
வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? வாங்க. அக்கா நல்லா இருக்கீங்களாக்கா? மாலினி நல்லா இருக்கியாம்மா? எவ்வளோ நாளாச்சு உங்களெல்லாம் பார்த்து.
நல்லா தான் இருக்கிறோம். எங்களுக்கு என்ன, உங்களை மாரிலாம் லட்சத்துலையா போல புரள்றோம், இல்லை அடுத்த வீட்டு காசுலையா புரள்றோம்? அடுத்த வீட்டு காசுல புரண்டா நல்லா 10 லட்சத்துக்கு எல்லாத்தையும் வாங்கி போட்டுக்கிட்டு நிம்மதியாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு மேக்கப் போட்டுக்கிட்டு உங்களை மாதிரி சுற்றலாம். என்ன பண்ணுறது, அந்த மாதிரி தான் எங்களுக்கு எந்த ஒரு குடுப்பனையுமே இல்லையே. சரி சரி, நல்லா இருக்கியாம்மா? விசாலாட்சி சித்தி மருமவ தானே நீனு? பரவாயில்ல, கரெக்டாக ஞாபகம் வச்சிருக்கிறீங்களே. சரி சரி. எடுப்பட்ட சிரிக்கிக எப்படி மேக்கப் போட்டுக்கிட்டு வந்து நம்மளுக்கு எம்மா ஆத்திரத்தை கலப்புற அழகா பாருக்கா. எக்கா என்னத்த சொல்றது, இவளாவது வாங்க எல்லாரும் வாங்க நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறா. காரிய காரி வந்து நின்றுக்கிட்டு என்னமோ பெரிய மினிஸ்டர் மேதாவி மாரி பெரிய ஆளு மாரி நின்றுக்கிட்டு வாங்க எப்படி இருக்கீங்கன்னு ஒரு வார்த்தை கேட்காம நிற்கிறாக்கா. என்னக்கா வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கிறீங்களா? கேளுக்கா நாலு வார்த்தை நாக்க பிடிங்கிட்டு சாவுற மாரி. இருட்டி நான் கேட்குறேன், எங்க போகிறேன் கேட்காம. இந்த பாருங்க சுள்ளி அண்ணி, என்ன என்ன மூணு பேருக்கும் யார் யாரோ தெரியல. நீங்க இந்த வீட்டில் பிறந்தவங்களுக்கு வாங்கி கொடுக்காத நீங்க மேக்கப் போட்டுக்கிட்டு கூட உங்க கூட இருக்க பழகுனவங்களுக்கெல்லாம் மேக்கப் போட்டுக்கிட்டு என்ன இது பொழப்பு? வர்றவங்க போறவங்களாம் என்ன சொல்லுவாங்க? ஒரு நாத்தனக்காரிக்கு நல்லது கெட்டது செய்யாத கொள்ளாத கொடுக்குற மரியாதை கொடுக்காம ஓரம் கட்டி உட்கார வச்சிருக்கிறீங்களே, இது நல்லாவா இருக்குது? யாரும் கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு எதுவும் நினைச்சு போட்டீங்களா சொல்லி அண்ணி? நல்லா இருக்குதே, நான் கேட்பேன் பார்த்துக்குங்க. நான் பங்காளிச்சி அக்கா காரி அவளுக்கு நான் என்ன கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு இஷ்டத்துக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்களா? என்ன நீ இத்தனை லட்சத்துக்கு இத்தனை ஒரு காரியம் பிரம்மாண்டமாக பண்ணுறீங்க? ஒரு கூட பிறந்த ஒரு புருஷன் கூட பிறந்த தங்கச்சிக்காரிக்கு ஒரு நகை நட்டு வானம் விடுங்க, ஒரு 50,000க்கு ஒரு புடவை வாங்கி கொடுத்தானே என்ன கேடு வருது நமக்கு? நல்லா தானே இருக்க போகிறோம் நாத்தனார்களுக்கு செஞ்சா. கூட பிறந்துட்டா கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா அதோட முடிஞ்சு போச்சுன்னு நினச்சி விட்டீங்களோ? எங்கள் வீட்டில் இருக்கிற சிரிக்கி இருக்கிறாள் சிரிக்கிய என் வீட்டு அன்னிக்காரி ஒன்ற பேரில் நல்லா பண்ணி மாரி இருக்கிறாள், அவளுக்கெல்லாம் வாங்கி கொடுக்குறீங்க. இவளுக்கு வாங்கி கொடுத்தா என்ன கேடுன்றான் நான். என்ன கேட்க கேட்க ஒன்றும் பேசாமல் கம்முன்னு இருக்கிறீங்களே, இதெல்லாம் நல்லா இல்லை பார்த்துக்குங்க. கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு எத்தனை லட்சம் ரூபாய்க்கு செலவு பண்ணிக்கிட்டு எப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு திரியுறீங்க இந்த மேடையில். இந்த மேடை அலங்காரத்துக்கு 5 லட்சம் 6 லட்சம்ன்றாங்க, அதில் ஒரு 50,000 வாங்கி கொடுத்தா என்ன குறைஞ்சிடுறீங்க? 1000 சண்டை இருக்கட்டும், நீ இதெல்லாம் தப்பு பார்த்துக்குங்க. என்ன இருந்தாலும் கூட பிறந்த நாத்தனாரை விட்டு கொடுக்கலாமா சொல்லுங்க பார்ப்போம். எங்கே நானும் அண்ணனை தேடிக்கிட்டு தானே திரிகிறேன், எதுவும் கேட்போம் கொள்ளுவோம்ட்டு. ஏன்னா உங்கள் மேலே தப்பு இருக்காது, நீங்களா இப்போ காசு பணம் போட்டு செலவு பண்ணிக்கிட்டு திரியுறீங்க, எல்லாம் அண்ணன் தானே பண்ணிக்கிட்டு இருக்காரு. சரி அதான் கேட்போம் மட்டும் தான் நானும் இருக்கிறேன் பாருங்க. என்ன வயசு என்ன ஆகுது, அவளை விட உங்களுக்கெல்லாம் வயசு பெரிய வயசு. நான் நிற்கிறேன் எங்கள் வீட்டுக்கு பலாப்பற்ற பண்ணி, அதுக்கு முத கொண்டு மேக்கப்பு பியூட்டி பார்லர்லேருந்து வந்தது, நகை நட்டு சேலை எல்லாம் மேட்ச் மேட்சா. இது யார் இந்த விசாலாட்சி சின்ன மருமவளுக்கு இத்தனை லட்சத்துக்கு செலவு, இதெல்லாம் என்ன பார்க்கறதுக்கே கஷ்டமா இல்லையாம்மா? இப்படிலாம் பண்ணாதீங்க அண்ணி.
பேசிட்டீங்களா நாத்தனாரே? ஏன் நாத்தனாரே நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்கள் அண்ணன் பிள்ளைகளுக்கு காது குத்துன்னா நீங்கள் வரமாட்டீங்களா? வராத அன்னைக்கு தான் வருவீங்களோ கிளம்பி? ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சொல்லியாச்சு பார்த்துக்குங்க. என்னமோ பத்திரிக்கை வருதோ இல்லையா, பத்திரிக்கை 3 நாளைக்கு முன்னாடி தான் வந்துச்சு பார்த்துக்கிருக்க.
அதுக்கு முன்னாடி போனை போட்டு இவர் அண்ணன் வந்து சொல்லிவிட்டாரு, இந்த மாதிரிலாம் இருக்குது, நீ வாமா சீக்கிரம் கிளம்பின்னு. ஒன்றும் தெரியாத பாப்பா போட்டுக்குச்சான் 1 மணிக்கு தாப்பா என்ன கணக்கா? நேற்று சாயங்காலம் வந்து அது என்ன பொழப்பு சொல்லுங்க பார்ப்போம். இந்த செலவெல்லாம் உங்கள் அண்ணன் வீட்டுலையோ இல்லை உங்கள் ஆத்தா வீட்லையோ எல்லாம் பண்ணலை. எங்கள் ஆத்தா எனக்கு வாங்கி கொடுத்தது இவங்க ரெண்டு பேருக்கும் சேர்த்து வாங்கி கொடுக்க சொன்னான். சரிங்களா? நாங்கள் ஒன்றும் அவங்களுக்கு வாங்கி கொடுக்கணும்னு எங்களுக்கு அவசியம் இல்லை. என்னை போட்டு அந்த அடி அடிச்சுப்புட்டு என் பொருள் மட்டும் நல்லா இனிக்குமோ இவங்களுக்கு? ஒன்றுத்துக்கும் வக்கு இல்லாதவன் என்ன சொல்லிப்புட்டு இப்போ இதெல்லாம் வாங்கி கொடுக்கலன்னு என்ன ஒப்பாரி வேண்டி கிடக்குது உங்ககிட்ட? என்ன நியாயம் வேண்டி கிடக்குது உங்ககிட்ட? உங்கள் வீட்டில் உங்களுக்கு செய்கிறாங்க செய்யலைன்றது ஊர் சொல்லும், ஊரே பேசுது. பஞ்சவர்ணமா மனோவா அப்படி செய்கிறாளுக அப்படி செய்கிறாளுக நாத்தனார்களுக்கு அப்படின்னு சொல்லுது. நீங்கள் மட்டும்தான் இப்படி பேசுகிறீங்க தரக்குறைவா. அப்படிலாம் பேசாதீங்க சரியா? நான் ஏதோ மரியாதையாக நீங்கள் நல்லா பேசிக்கிட்டு இருக்கிறீங்களேன்ட்டு தான் மரியாதையாக பேசிக்கிட்டு இருக்கிறேன். இது வேற ஆள் யாரும் பேசுனாங்கன்னா நாக்கை பிடிங்கிற மாதிரி கேட்டுருவேன் பார்த்துக்குங்க. இதெல்லாம் ஒரு நாத்தனா உறவை சொல்லுங்க பார்ப்போம்.
ஐயோ என்னடி இங்க நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்தீங்க, என்ன ஆட்டுக்கட்டிலும் இப்படி சண்டை மேல சண்டை வாங்கிட்டு கிடக்குறீங்களா? ஐயோ ஐயோ வெட்டியா வாயை மூடுங்கட்டி வந்த இடத்துல தேவையில்லாத கலப்படா பாரு சூனியக்காரி. இந்த மாலினி இழுத்துட்டு போற வேலையெல்லாம் விளங்காததான் தெரியுது. அட சும்மா இருங்க பெரியம்மா கொஞ்ச நேரம். ஏன் நீ வந்தாதான் செய்யணும், வரலன்னா செய்யக்கூடாதா? அப்ப என்ன ஒரு வீட்டில் பிறந்த பொண்ணுக்கு என்ன இருக்குது? சரி உங்க அம்மாவை தான் இருக்கட்டுமே, அவளுக்கு ஒரு செட்டு வாங்கி கொடுத்தா என்னவா?
ஏம்மா மாலினி நீ இப்படி பேசுறிய, நீ வாங்கி கொடுப்பியா? நீ வாங்கி கொடுப்பியா? உனக்கும் உன் நாத்தனாருக்கும் ஆகலைன்னா நீ வாங்கி கொடுப்பியா? இப்போ கூட கேஸு பயிலுன்னு பஞ்சாயத்து வரைக்கும் போயிட்டு வந்துச்சே. உன் நாத்தனார் நாளைக்கே நீ ஒரு காது குத்தி வைக்கிற, உன் நாத்தனாருக்கு வாங்கி கொடுப்பியோ அத்தனை லட்சத்துக்கு?
அட என்ன அக்கா இவ போட்டு போட்டு வாங்குறல. ஐயோ இவகிட்ட பேசவே முடியாது போல இருக்கேக்கா. எட்டியா இவகிட்டலாம் பேச முடியாது. டீ நீ உங்க அண்ணங்கிட்ட யாருடைய சொல்லு போ. என்னமோ என்ன நாக்க பிடிக்கிற மாதிரி கேள்வி கேட்கறா. எட்டி வந்தம்மா ஆட்டுக்கறி குழம்பு தின்னுமா சோத்த தின்னமா போனமான்னு இல்லை. என்னடி உனக்கு தேவையில்லாத வேலை வெட்டி பின்னாடி ஒருத்தி கக்க பக்க கக்க பக்கன்னு சிரிச்சுக்கிட்டு இருக்காடா. நம்ம பேசுறதால நம்ம வாங்குற மொக்கையெல்லாம் பார்த்துக்கிட்டு என்ன சூடு பிடிக்கணுமா சண்டை? என்ன இவ்வளோ இப்படி சண்டை வாங்கிக்கிறாள்? ஒரு புடவை சட்டை நகை இவளுக்கு. ஐயோ ஐயோ இருந்தாலும் ஒரு நாட்டுனாக்காரி ஒரட்டி தானே, அவளுக்கு வாங்கி கொடுத்தாலும் என்னவா? அட நீங்க ஒரு ஆள் அத்தாச்சி. சுள்ளி அம்மா தானே வாங்கி கொடுத்தாங்க. சுள்ளி அம்மாவுக்கு ஏற்கனவே அந்த பொண்ணை பிடிக்கவே பிடிக்காது. ஜெயிலு கேஸ் வரைக்கும் கொண்டு போய் விட்டுடுச்சேன்னு எப்படி வாங்கி கொடுப்பாங்க? அட வாஸ்தவம் தானே சொல்றது. கட்டியா அம்புஷம் எப்படி இவ்வளவுக்கு பணம் காசெல்லாம் இப்படி சொர சொரன்னு சொரந்துச்சு, பாலை சுரக்கிற மாரி. ஐயோ ஐயோ வயிற்றுச்சலாக இருக்கட்டி. நானும் கடைசியில் கடந்த வரைக்கும் கிடக்குறோம், அந்த குடிசையிலெல்லாம் கிடக்குறோம். எத்தனை லட்சத்துக்கு எத்தனை கோடிக்கு சொத்து வச்சுக்கிறாளோன்னு தெரியலையே. ஒருத்தி ஒருத்தைய பார்த்தா எல்லாம் பார்த்தாலே தெரியுற பாலிஷா. இந்த மொட்டைச்சி பத்த குட்டிவ கணக்கு கழுத்துலேயும் சும்மா இருக்க மாட்டேங்க. 10 20 20 பவுனுக்கு மேலே. ஐயோ ஐயோ யாட்டி நான் தாண்டி விட்டு ஓட்டிவிட்டோம். அத்தனை சொத்தையும் அபகரிச்சு விட்டாண்டி என் கொண்டா.
எக்கச்சக்க கம்பம் இருக்கா? நடக்கிற பிரச்சனை நீ ஒரு ஆளு எல்லாத்தையும் நுணுக்கமாக காதில் வாங்கிக்க. அப்போதான் ஒரு சண்டையில் நல்ல சவிட்டு கேட்டு கேள்வி கேட்கலாம். மொட்டைச்சிய பங்கசத்தையும் நான் கேட்டுக்கிட்டு உட்காந்துருக்குறோம். என்னம்மா லூசு மாரி பேசிட்டு கிடக்குறேன்? எல்லாம் தான் வச்சுக்கிற அளவு எல்லாம் தான் கொழுட்டு விட்ட அளவு பணத்துலையே. என்ன இப்போ பொறாம பிடிச்சி என்ன நடக்க போகுது? ஒன்றும் நடக்காது விடு. நானும் கருவம் கட்டிக்கிட்டானே உக்காந்துருக்குறோம். இந்த மொட்டைச்சியையும் இந்த பங்கசத்தையும் பழி வாங்க.